அடுத்து வரும் 24 மணி நேரத்துக்கு தீவை சுற்றியுள்ள கடல் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு 24ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024 அன்று காலை 5:30 மணிக்கு வெளியிடப்பட்டது. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 25ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் வடக்கு கரையை நோக்கி நகரலாம். மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் இன்று 24ஆம் திகதி முதல் மறு அறிவித்தல் வரை மீனவ சமூகம் மற்றும் கடற்படையினர் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்று வடகிழக்கு திசையில் வீசுவதுடன் காற்றின் வேகமானது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகள் காற்றின் வேகமானது மணித்தியானத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். அப்பிரதேசங்கள் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் கடல் அலைகள் உயர்ந்தும் காணப்படும். நன்றி. தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 25ஆம் திகதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் வடக்கு கரையை நோக்கி நகரலாம். மேற்கூறிய அமைப்பின் காரணமாக தீவின் பெரும்பாலான பகுதிகள் மேகமூட்டமானதாக காணப்படும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். மாலை அல்லது இரவு வேளைகளில் தீவின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படலாம். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு அளவான அதிகமான பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் அப்பிரதேசங்கள் இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதால் பொதுமக்கள் இடிமின்னல் தாக்கங்களிலிருந்து ஏற்படும் இழப்புகளை குறைப்பதற்கான முன்னேற்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சிவப்பு நிற வானிலை முன்னெச்சரிக்கை இயற்கை அபாயங்கள் முன்னெச்சரிக்கை மையத்தால் வெளியிடப்பட்டது. 23ஆம் தேதி 4 மணிக்கு வெளியிடப்பட்டது. 24ஆம் தேதி 4 மணி வரை. தீவை சுற்றியுள்ள நிலம் மற்றும் கடல் பகுதியில் தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்கவும். தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலில் நவம்பர் 25ஆம் திகதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. இந்த அமைப்பு மேலும் தீவிரமடைந்து இலங்கையின் வடக்கு கரையை நோக்கி நகரலாம். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக அம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது மணித்தியானத்துக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். அவ்வாறான வேளையில் அக்கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இக்கடற்பகுதிகளில் கடற்படையினர் மற்றும் மீனவ சமூகங்கள் அப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நன்றி.